நடிகர் Simbuக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் இப்போ ரெண்டாவது திருமணம் நடைபெற போகிறதா மிக முக்கியமான தகவல் ஒன்று இணையத்தில் வெளியாகிட்டு இருக்கு. அதாவது ஐஸ்வர்யா தனுஷ் அவர்கள் இருவரும் காதலிச்சு ஆரம்பத்தில் திருமணம் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு இவங்களோட திருமண வாழ்க்கை பதினெட்டு வருடங்கள் ஒன்றா சந்தோஷமா போன நிலைமையில அவங்களுக்கு ரெண்டு மகள்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி யாரும் எதிர்பார்க்காத வகையில் அவங்களோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது முடிவுக்கு வந்தது. அதற்காக பலவிதமான காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட ஒரு காலத்தில் ஐஸ்வர்யா தனுஷை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நடிகர் Simbuவை தான் அவங்க மனப்பூர்வமாக காதலிச்சு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே காதலிச்சு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆசைப்பட்ட நேரத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்து தான் நடிகர் தனுஷுக்கு திருமணம் பண்ணி வைத்தாராம். அதற்கு பிறகு நடிகர் தனுஷ்க்கு தமிழ் Cinemaல ஏகப்பட்ட வாய்ப்புகளை ரஜினிகாந்த் வழங்கி கொடுத்திருக்காரு. அதனுடைய நன்றி விசுவாசமாக தான் ரஜினிகாந்துக்கு தனுஷ் அவர்கள் ரொம்பவே நன்றி கடன் பட்டது மட்டும் இல்லாமல் ஐஸ்வர்யா கூட இவ்வளவு வருடங்கள் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்திருக்காரு. ஆனால் ஐஸ்வர்யா பொறுத்த வரைக்கும் எப்போதுமே கொஞ்சம் ஹெட் வெயிட்டாக தான் இருப்பாங்களாம். காரணம் என்ன அப்படின்னா, நாம சூப்பர் ஸ்டாருடைய மகள், அதனால நம்ம கிட்ட எல்லா வசதியுமே இருக்கு, நாம யாருக்கும் அடிபணிஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல எப்போதுமே கரெக்டாக இருப்பாங்களாம். அதுவே தனுஷ்க்கு பிடிக்காம போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனு தனுஷுடைய குடும்பத்தினர்கள் யாரு அங்கே வந்தாலும் கூட அவங்கள ஐஸ்வர்யா அந்த அளவுக்கு மதிக்கவே மாட்டாங்களாம். இதனால தனுஷ்க்கு ஐஸ்வர்யா கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கு. அதே மாதிரி ஐஸ்வர்யா பொறுத்த வரைக்கும் தனுஷ்க்கு வேற ஒரு பெண்கள் கூட அஃபேர் இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் கொஞ்ச நாட்கள் போக போக தெரிய வந்திருக்கு. அதன் காரணமா ஐஸ்வர்யாவுக்கும் தனுஷ் கூட சேர்ந்து வாழ பிடிக்கல. இது ஒரு கட்டத்துல மிகப்பெரிய சண்டையா உருவெடுக்கும் நேரத்தை தான் ரெண்டு பேருமே மனப்பூர்வமா நாங்க பிரிய போறோம் அப்படிங்கிறத அறிவிச்சாங்க. அதன் பிறகு தனுஷ் அவர்கள் படங்கள் நடிக்கிறதுலையும் இயக்கத்திலையும் ரொம்ப பிஸியா இருக்காரு. அதே மாதிரி ஐஸ்வர்யா படங்கள் இயக்கத்துல கவனம் செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. இப்போ லால் சலாம் அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கி முடிச்சுட்டாங்க. அடுத்தபடியா மூணு படத்துடைய பார்ட் டூவை இயக்க போறதா மிக முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. இந்த மூணு திரைப்படத்துல இப்போதைக்கு நடிகரா அவங்க நடிகர் Simbuவை நடிக்க வைக்க போறதா மிக முக்கியமான தகவல் தான் அனைவருக்கும் முதல்ல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தினது. யாருமே இதை எதிர்பார்க்கவே இல்லை. நடிகர் Simbu இந்த படத்தில் நடிக்க போறாரா அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பக்கம் அதிர்ச்சியா இருந்தாலும் கூட இந்த படத்துல நடிகர் Simbuவுடன் ஜோடியா ஐஸ்வர்யாவே களமிறங்க போறதாவும் முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது மூணு ஃபர்ஸ்ட் பார்ட்ல நீங்க பார்த்திருப்பீங்க, நடிகர் தனுஷும் ஸ்ருதிஹாசனும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதன் மூலயமா நடிகர் தனுஷ்கும் ஸ்ருதிஹாசனுக்கும் ஏகப்பட்ட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனிச்சு. அதில் ரொமான்டிக் சீன்ஸ்லாம் நிறையா இருந்தது. இதனாலேயே ரெண்டு பேரும் பயங்கரமாக கிசிஸ்க்கப்பட்டாங்க. இந்த நிலைமையில அந்த படத்துடைய பார்ட் டூ எடுக்க போறதாவும் அந்த படத்துல நடிகர் Simbu தான் நடிக்க போறாரு அப்படின்னும் அதோட ஜோடியா ஐஸ்வர்யா நடிக்க நடிக்க போகிறதும் தான் இப்போ இவங்களுடைய அந்த காதலை உறுதிப்படுத்தியிருக்கு. ஸோ ஏற்கனவே இவங்க இருவரும் காதலிச்சது எல்லாருக்கும் தெரியும். அதன் பிறகு தான் தனுஷை திருமணம் பண்ணிட்டாங்க. இப்போ தனுஷை விட்டு பிரிஞ்ச இந்த கையோட நடிகர் Simbuடன் சேர்ந்து இவங்க படம் நடிக்க போறாங்க, படம் இயக்க போறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா இவங்களுக்குள்ள மீண்டும் காதல் ஏற்பட்டிருக்குமோ அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அச்சத்துக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் ரஜினிகாந்த் குடும்பத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. உடனடியாக ஐஸ்வர்யா கூப்பிட்டு கண்டிச்சிருக்கார் ரஜினிகாந்த் அவர்கள். இருந்தும் கூட ஐஸ்வர்யா அதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நான் கண்டிப்பாக அந்த படத்தை இயக்கே தீர்வேன், இந்த படத்தில் Simbu கூட சேர்ந்து நடிக்க தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நடிகர் Simbuக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் மீண்டும் காதல் மலர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமாக தான் அவங்க இப்போ Simbu வச்சு படம் பண்ண போறாங்க. எனக்கு தெரிஞ்ச படம் முடிஞ்ச கையோட இருவரும் திருமணம் பண்ணிக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான உறுதியான நியூஸ் தான் இப்போ இணையத்தில் ரொம்பவே வைரலாக பரவிட்டு இருக்கு.